வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். வாகன இறக்குமதியில் அரசாங்கம் பெற்றுள்ள வருமானம் வெளியான தகவல். உயர்தர பரீட்சைக்கான அனைத்து தனியார் வகுப்புகளுக்கும் இன்று நள்ளிரவு முதல் தடை. அவசரமாக தரையிறக்கப்பட்ட ஏர் இந்திய விமானம். இனி விரிவான செய்திகள். இந்த ஆண்டு வாகன இறக்குமதியில் அறுபத்தி மூவாயிரம் கோடி ரூபாய் அரசாங்கம் வருமானம் ஈட்டியுள்ளது. குறித்த விடயத்தை சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டின் முதல் பத்து மாதங்களில் இறக்குமதி செய்யப்பட்ட இரண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாகனங்களின் மூலம் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் முதல் ஒன்பது மாதங்களில் தனிநபர் மற்றும் வர்த்தக வாகனங்கள் உட்பட ஒட்டுமொத்த இறக்குமதிக்காக சுமார் ஒன்று தசம் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் சுமார் முப்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒரு கோடி இலங்கை ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி கட்டுப்பாட்டு சட்டத்தை மீறியதாக தெரிவிக்கப்பட்ட கடந்த மே மாதம் முதல் துறைமுகங்களில் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் ஆவணங்கள் மற்றும் பதிவு தொடர்பான குறிப்பிட்ட நிபந்தனைகளுக்கு உட்பட்ட அவற்றை விடுவிக்க நடைமுறைக்கு வரும் வகையில் அண்மையில் வர்த்தமானி வெளியிடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதார உயர்தர பரீட்சைக்கான தனியார் வகுப்புகள், விரிவுரைகள் மற்றும் கருத்தரங்குகள் அனைத்திற்கும் இன்று நள்ளிரவு முதல் தடை விதிக்கப்பட உள்ளது. அதன்படி பரீட்சைகள் நிறைவடையும் வரை குறித்த தடை அமுலில் இருக்கும் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சை எதிர்வரும் பத்தாம் தேதி ஆரம்பமாகி டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை நடத்தப்பட உள்ளது. நாடு முழுவதும் இரண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி இரண்டு பரீட்சை நிலையங்களில் மூன்று லட்சத்தி நாற்பதனாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றவுள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். ஏர் இந்தியா விமானம் ஒன்று அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சான் பிரான்சிஸ்கோவில் இருந்து டில்லி நோக்கி புறப்பட்ட ஏர் இந்திய விமானம் ஒன்று இவ்வாறு மங்கோலியாவுக்கு திருப்பி விடப்பட்டு தரையிறக்கப்பட்டுள்ளது. விமானத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஏர் இந்திய விமானம் ஏஐ நூற்றி எழுபத்தி நாலு சான் பிரான்சிஸ்கோ நகரத்தில் இருந்து புதுடெல்லிக்கு புறப்பட்டுள்ளது. விமானமானது கோல்கட்டா வழியாக டில்லி வந்து சேர வேண்டும். இருப்பினும் நடுவானில் விமானம் பறந்து கொண்டிருந்த போது தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதை விமானிகள் குழுவினர் கண்டுபிடித்துள்ளனர். இதனை அடுத்து பாதுகாப்பு காரணங்களுக்காக விமானம் மங்கோலியாவின் உலான்பாடர் நகரத்தில் தரையிறக்கப்பட்டுள்ளது. விமானம் மிகுந்த பாதுகாப்புடன் தரையிறக்கப்பட்டது என்றும் எவ்வித நெருக்கடியும் இல்லை எனவும் விமான நிறுவன செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.